கேக்குனாலே யம்மி தான். பெரியவங்களுக்கே பிடிக்கும்போது கிட்ஸ்க்கு பிடிக்காம இருக்குமா? அந்த கிட்ஸ்க்கு பிடிக்கிற வீட் கேக் ஹெல்த்தியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் சுகர், ஹாஃப் கப் வந்து ஆயில் எடுத்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விஷ் தான். ஒன்றரை கப் கோதுமை மாவு, ஒரு spoon baking soda, half spoon baking powder. இதை அப்படியே சல்லடையால் சலிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கப் வந்து பட்டர் மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் கட் பண்ணி கட் பண்ணி கொடுங்க. இப்படி கட் பண்ணும்போது சீக்கிரம் உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். ஹாஃப் கப் மில்க் ஆட் பண்ணி திரும்ப மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கேக் வந்து தரவாக மிக்ஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் டாப்பிங்ஸ்க்காக வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நட்ஸ் ஆட் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நட்ஸும் சேர்ந்து போகும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை பேனில் உங்களுக்கு வந்து ஆயில் வச்சு ப்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஃப்ளார் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து பேன் கேக் மாதிரி குட்டி குட்டி பேன் கேக்காக கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம், அது உங்களோட விஷ் தான். இதுக்கப்புறம் மேலே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து வேக விடுங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். வேகலைன்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா விடுங்க. டூத்பிக் இன்சர்ட் பண்ணும்போது ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி திருப்பி போடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். மேலே இன்னொரு பிளேட் வச்சு திருப்பி போட்டிங்க அப்படின்னா கேக் ரெடி ஆகிடும்.